அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பணவரவை தரக்கூடிய குபேர லக்ஷ்மி மகா மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நீங்க ஒரு மனதா சொல்லணும். செவ்வாய் வெள்ளி காலை மாலையில 21 முறை நீங்க சொல்லி ஆரம்பிக்கணும். இதை நீங்க சொல்லிட்டு வரும்போது ஸ்ரீ மகாலட்சுமியோட அருட்பார்வை நம்ம மேல பாய ஆரம்பிக்கும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தோட சூட்சமமே ஒரு மனசா இருந்து நீங்க சொல்றதுல மட்டும்தான் உங்களுக்கு இருக்குமே. இந்த மந்திரத்தை நீங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் சொன்னாவே போதுமானது. மற்ற நாட்கள்ல சொல்லணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. ஆனா சொல்லும் போது உங்க மனம் ஒரு நிலையா இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை பண்ணிக்கோங்க. காலையில சூரியன் உதயமாகறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணாலும் இதற்கு சக்தி ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க எப்படியாவது மன ஒருமைப்பாடோட கொண்டு வந்த பிறகு மந்திரம் சொல்லுங்க. உடல் தூய்மையோட சொல்லி பாருங்க. இது ரொம்ப முக்கியமானதா உங்களுக்கு இருக்கும். அதே போல மன தூய்மைக்கு தான் மன ஒருமைப்பாடு உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட சூட்சமம் என்னங்கிறது மன ஒருமைப்பாடும் உங்களோட சின்முத்திரையில் நீங்க இருக்கிறது, உங்களோட மூச்சு காற்றை நீங்க நெற்றி பொட்டுல நிறுத்துறது. இதை பண்ணி இந்த மந்திரம் சொல்றவங்களுக்கு நிச்சயமாக செல்வ வளம் அதிகப்படியா பெருக ஆரம்பிக்கும். இது எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு சாதாரண மந்திரம் தான். இந்த மந்திரத்துக்கு மந்திர சாப நிவர்த்தி நிச்சயம் பண்ணணும். அதனால அதை மட்டும் பண்ணுங்க. மிக்க நன்றி.